அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஷாபானுடைய மாதத்தில் ஐயாமுல் ஃபீலுடைய தினத்தில் இருக்கோம். அதாவது பிறை 13, 14, 15 இருக்கும். இன்று இரவில் நமக்கு 13 தொடங்குது. இந்த நாளில் செய்யக்கூடிய மிகச்சிறப்பான அமல்கள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதம் பிறை 13, 14, 15, அதாவது ஐயாமுல் ஃபீலுடைய தினம் என்பது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. ஏன்னா பராத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் நம்ம எல்லோருமே கூடுதலான அமல்கள் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். முதல்ல இந்த பிறை 13, 14, 15 3 நாளுமே மாதம் மாதம் நோன்பு வைப்பேன் அப்படிங்கிறவங்க இந்த மாதத்துலேயும் இந்த நாட்களில் நீங்கள் நோன்பு பிடித்து கொள்ளுங்க. இன்னும் இந்த நாளில், அதாவது ஐயாமுல் ஃபீலுடைய தினத்தில் ஓதக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு துவா இருக்குது. இதை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோக்கள் போட்டிருக்கோம், ஓதியும் காமிச்சிருக்கோம். அந்த துவா உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நான் அந்த லிங்க்கை நான் உங்களுக்கு கமெண்ட்லேயே நான் உங்களுக்கு போடுறேன். இப்போது இந்த ஐயாமுல் ஃபீலுடைய தினத்தில் இந்த பராத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்களில் நம்ம ஓத வேண்டிய துவா ஐயாமுல் ஃபீலுடைய துவாவை இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் நம்ம எல்லோருமே தினமும் ஒரு தடவை ஓதிக்கணும். அதாவது இந்த 3 நாளுமே தொடர்ந்து நம்ம ஓதணும். இந்த துவாவை ஒவ்வொரு மாதமும் நம்ம தவறாமல் நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா ஒவ்வொரு மாதத்திற்கும் தேவையான அனைத்து நியாமத்தையும் அருட்கொடையையும் அல்லாஹ்விடமிருந்து அதிகம் அதிகம் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு மாதத்தையும் ஒவ்வொரு நேரத்தையும் நம்ம பயன்படுத்துறதுல தான் இருக்குது நம்மளோட வாழ்க்கை சிறப்பாக மாறுறது. அப்போ ஒவ்வொரு மாதமும் ஐயாமுல் ஃபீலுடைய தினம், வெள்ளை நாட்கள் என்று அழைக்கக்கூடிய இந்த நாளை நோன்பு வச்சுக்கிட்டு இந்த ஐயாமுல் ஃபீலுடைய துவாவை நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னாலே அந்த மாதம் முழுக்க அல்லாஹ் தாலா நமக்கு எல்லாத்துலேயுமே பரக்கத் செய்வான். அப்போ நமக்கு விரும்பாத எந்த காரியமும் நடக்காது. நம்ம மனசுக்கு பிடிச்ச நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் தான் நமக்கு நடக்கும். அதனால தான் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நேரத்தையும் நம்ம பயன்படுத்திக்கணும். அதனால இந்த ஐயாமுல் ஃபீலுடைய துவாவை ஒவ்வொரு மாதமும் தவறாமல் 3 நாளைக்கு தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. இந்த ஐயாமுல் ஃபீலுடைய துவாவை ஓதணும் அப்படின்னா எவ்வளவு சிறப்பு உங்களுக்கு வேணும், அத்தனை சிறப்புகளையுமே அல்லாஹ்விடமிருந்து நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். அதனுடைய சிறப்பை நம்ம சொன்னோம் அப்படின்னா வீடியோ லென்த்தியாக போகும் அப்படிங்கிறனால அதனுடைய சிறப்பை நான் எதையுமே நான் சொல்லலை. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் இதை ஓதிட்டு ஒரு ஹாஜத்தை நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா நீங்கள் அதை கேட்டுட்டு மறந்துட்டால் கூட உங்களுக்கு அது கட்டாயம் கிடைக்கும். இன்னும் தொடர்ந்து இந்த 3 நாள் நான் ஓதுறேன் அப்படின்னு நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் ஓதி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த 3 நாள் முடிகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தேவையான விஷயம் உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்கள் அதை கமெண்ட்லேயும் கண்டிப்பாக நீங்கள் அதை தெரியப்படுத்துவீங்க. அந்தளவு நான் உறுதியாக சொல்கிறேன். ஒவ்வொரு மாதமும் இந்த ஐயாமுல் ஃபீலுடைய துவாவை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க இன்ஷா அல்லாஹ்.
இந்த அய்யாமுல் ஃபீலுடைய துவாவை நீங்கள் ஓதிட்டு அதற்கு பிறகு இந்த 3 நாளும் தொடர்ந்து நம்ம ஓதக்கூடிய மிகச்சிறப்பான கலிமா இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் நீங்கள் 3 தடவை நீங்கள் ஓதிக்கோங்க. தினமும் 3 தடவை அந்த 6 திக்ருகளையுமே நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கோங்க. இப்போ அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம், மகத்தான திக்ரு, மலக்குகளுடைய திக்ரு, மலக்குகளுடைய உணவு இந்த திக்ரு தான். இதை நம்ம சொன்னோம் அப்படின்னா மீசான் தராச கனமாக்கக்கூடியது. கண்டிப்பாக இதை 3 தடவை சொன்னோம் அப்படின்னா கடலின் நுரையளவு பாவங்கள் மன்னிக்கப்படுது. அல்லாஹ் விரும்பக்கூடிய திக்ரு. அதனால் இதை நீங்கள் 3 தடவை ஓதிக்கோங்க. அடுத்தது சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அப்படிங்கிற கலிமா. சுபஹானல்லாஹ், இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு ஏராளமான நன்மையை அல்லாஹ் தர்றான். அதிக அளவு நன்மையை சம்பாதிக்கணும் இம்மையிலும் மறுமையிலும் அப்படின்னா இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லுங்கள். அடுத்தது மூன்றாவது லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் அப்படிங்கிற நாலாம் கலிமா, கலிமா தௌஹீத். இந்த கலிமாவையும் இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இன்றைய தினம் 3 தடவை ஓதிக்கோங்க. இது ஒன்றே போதுமானது. வானம் பூமியை நிரப்பக்கூடிய அளவிற்கு நன்மைகளையும் வெகுமதிகளையும் பெற்றுக்கொள்ள. எனவே இதையும் நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது நாலாவது அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லாஹு வல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி அப்படிங்கிற இந்த சிறந்த இஸ்திக்ஃபார். ஏன் இது சிறந்தது அப்படின்னா இதை 3 தடவை சொன்னோம் அப்படின்னா கடலின் நுரையளவு பாவங்கள் மன்னிக்கப்படுது. இதை நம்ம 5 தடவை நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு அதை பரிசா வெகுமதியாக கொடுப்பான். அந்த அளவு இது பவர்ஃபுல்லான ஒரு இஸ்திக்ஃபார். ஏன் இது அவ்வளோ பவர்ஃபுல் அப்படின்னா இதில் ஹய்யுல் கய்யூம் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்கள் இருக்குது. இதை மட்டும் நம்ம சொன்னோம் அப்படின்னா ஷைத்தான் நம்ம கிட்டத்தில் கூட நெருங்க மாட்டான். அதனால கட்டாயம் இதையும் நீங்கள் ஒதிக்கோங்க. அடுத்தது ஐந்தாவது திக்ரு அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வாஃபினி வர்சுக்னி. இந்த மிகச்சிறப்பான ஒரு துஆவை, ஒரு திக்ரை கண்டிப்பாக நம்ம எல்லோருமே அன்றாடம் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். ஏன்னா இதில் எல்லாமே இருக்குது. அல்லாஹும் மகஃபிர்லி, அல்லாஹ்வே என்னை மன்னிப்பாயாக, வர்ஹம்னி என் மீது கிருபை செய்வாயாக, வஹ்தினி எனக்கு நேர்வழி காட்டுவாயாக, வாஃபினி எனக்கு ஆஃபியத்தை கொடுப்பாயாக. இந்த ஆஃபியத்துக்குள்ள ஆரோக்கியம் இருக்குது, அழகு இருக்குது, அன்பு இருக்குது, நம்ம தேடக்கூடிய எல்லா நியாமத்துக்களும் செல்வம் எல்லாமே இதில் இருக்குது. அதனால் ஆஃபியத்தை நம்ம கேட்குறோம். வர்சுகுனி ரிசுக்கை எனக்கு கொடுன்னு கேட்குறோம். இந்த ஒரு திக்ரில் எல்லாமே நிறைவாக இருக்குது. அதனால தான் ரசூல்லா தினமும் இதை ஓதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இன்றைய நாட்களில் நம்ம இதை 3 முறை ஓதிக்கலாம். அடுத்தது மிகச்சிறப்பான சலவாத்.
செலவாத்துக்களில் சிறந்த செலவாத் அப்படின்னு ரசூல்லா கற்றுத்தந்த தருதே இப்ராஹிம் செலவாத். அது என்ன அப்படின்னா, அதுதான் நம்ம அத்தஹியாத்தில் ஓதக்கூடிய செலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இந்த ஒரு செலவாத்தை இன்றைய தினம் 3 தடவை ஓதிக்கோங்க. ஏன்னா இந்த செலவாத்தை நம்ம ஓதணும் அப்படின்னா அனைத்து நபிமார்களின் மீதும் செலவாத்து ஓதப்பட்ட நன்மையை அல்லாஹ் நமக்கு தர்றான். அவ்வளவு சிறந்தது. ரசூல்லா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு கற்றுத்தந்தது. தினமும் எல்லா நபிமார்களின் மீதும் செலவாத்து ஓதாம தூங்காதே அப்படின்னு சொல்லும்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்டாங்களாமா, அது எப்படி முடியும் யா ரசூலல்லான்னு கேட்கும்போது, இந்த தரூதே இப்ராஹிம் செலவாத்தை ஓதனா கண்டிப்பாக 1,24,000 நபிமார்களின் மீதும் செலவாத்து ஓதிய நன்மையை அல்லாஹ் தருவான்னு சொல்லி கொடுத்த செலவாத். இந்த நிறைவான செலவாத்தையும் இன்ஷா அல்லாஹ் இந்த 3 நாட்களில் தினமும் 3 முறை தவறாமல் ஓதிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். மேலும் இந்த ஐயாமுல் ஃபீலுடைய துவாவை நாங்கள் எங்கே பார்த்து ஓதுறது அப்படின்னா, கேட்பது கிடைக்கும் வஜீஃபா கிதாப் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதில் இருக்கும், பார்த்து ஓதுங்க. அதனுடைய சிறப்புகளும் அதிலேயே இருக்கும். அதை ஒரு முறை படித்து பார்த்துட்டு அதற்கு பிறகு இந்த துவாவை நீங்கள் ஓதுங்க. இந்த ஐயாமுல் ஃபீலுடைய துவாவில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னா, அல்லாஹ்வினுடைய அழகான திருநாமங்கள் இருக்குது. அந்த திருநாமங்களை எந்த இடத்துல எல்லாம் அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லியிருக்கிறான் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு துவா ஐயாமுல் ஃபீல். இந்த கிதாப் கேட்பது கிடைக்கும் வஜீஃபா கிதாப் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா பார்த்து ஓதுங்க. இன்னும் வாங்காதவங்க யாராவது இருக்கீங்க அப்படின்னா இப்போவே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் போடுங்க இன்ஷா அல்லாஹ். மேலும் நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவு இந்த ஐயாமுல் ஃபீலுடைய தினத்தில் அதிக அளவு துவா செய்யுங்க. அந்த துவாவில் எல்லா மக்களையும் சேர்த்துக்கோங்க. அதில் என்னையும் ஸ்பெஷலாக சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நானும் உங்கள் எல்லாருக்காகவும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லா மக்களுமே முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.